Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் எல்லா வெண்டைக்காவும் நல்லா கழுவி, இங்கே பாருங்க, நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டுங்க. பாருங்க, நல்லா கழுவிட்டு மண்டையை வெட்டிட்டு வாழையும் இந்த மாதிரி வெட்டிட்டு சின்ன சின்ன சைஸாக வெட்டிக்கோங்க. வெண்டைக்காய் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரம் ரெண்டு முறையாவது வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி வெண்டைக்காவை நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமான இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கோங்க. Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க வெண்டைக்காய் பொரியல். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ வெண்டைக்காவை நல்லா கழுவி நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி பழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மசாலா தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூளுங்க, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு. நம்ம இதை வச்சு தாங்க சிம்பிளாக டேஸ்ட்டாக குயிக்காக நம்ம அன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பனிக்காலம் வந்தாலே இந்த மாதிரிலாம் எண்ணெய் உறைஞ்சிருதுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் நீங்கள் எண்ணெய் உறைஞ்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். நமக்கு கடுகுலாம் நல்லா பொடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த மாதிரி யாரெல்லாம் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம் வாங்க. தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வெண்டைக்காவை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா சுருள வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வழுவழுப்பவே இருக்காதுங்க. பாருங்க, நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வழுவழுப்பு தன்மையே இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மசாலா தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. எல்லா மசாலாவையும் சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், அந்த வழுவழுப்பு தன்மையே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி தாங்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். நம்ம இந்த சமயத்தில் உப்பு பத்தாதுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தாதுங்க, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. மசாலா ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. மசாலா ஸ்மெல்லாம் நமக்கு சூப்பராக போயிடுச்சு பாருங்கள். நல்லா வழுவழுப்பு தன்மைங்க பாருங்கள், போயிடுச்சு பாருங்கள். வெண்டைக்காயில் ஒரு வழுவழுப்பு கூட இல்லை பாருங்கள். நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக சுவையாக சட்டுன்னு நம்ம வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக குயிக்காக லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுற மாதிரி வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.